Bigg Boss season nine வந்து ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கிற எவ்வளோ டேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி நைன், இன்னும் சிக்ஸ் டேஸ் மட்டும்தான் இருக்குது. வர சண்டே வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆக போகுது. இது கன்ஃபார்ம் நியூஸ் ஆயிடுச்சு. இப்படி இருக்க நிலைமையில இன்னமும் யாரெல்லாம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபார்ம் இன்னும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் இன்னமும் விஜய் டிவியில இருந்தோ இல்லை அதில் கலந்துக்க போகிறவங்களோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி இன்ஃபர்மேஷன் கூட லீக் பண்ணாமல் சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க. அப்படி இருக்க நிலைமையில இப்போது யாரெல்லாம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த வாட்டி போன சீசன் இல்லை, இவ்வளோ காலங்களாக நடந்துட்டு இருக்கிற பிக் பாஸ் தமிழை விட இந்த வாட்டி Bigg Boss nine season nine வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலாக வந்து பண்ண போகிறாங்க. அதுவும் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வந்து இருக்க போகிறதா நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் தெலுங்குல அதாவது பாய் கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி அவங்கள எடுத்துகிட்டு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. அது ஒரு சைடு. இன்னும் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா தெலு தெலுங்குல வந்து ஒருத்தர் பி இன்னைக்கு எலிமினேஷன் ஆக போகிறாங்க. அப்படி ஆக போகிற சுச்சுவேஷனில் ஒருத்தருடைய முடி கட் பண்ணால் அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வரலாம், அதுக்கு நீங்கள் தயாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய பேரோட வந்து பார்த்தீங்கன்னா அது வருது. அப்படி வரும்போது அங்கே பிக் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து அவங்கள சரி ஓகே நீங்கள் உள்ளே வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்காக அவங்க தலைமுடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறாங்க. அதுவும் பாய்ஸ்னா ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி ஓகே கட் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் தெலுங்கு பிக் பாஸில் அதுவும் ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முடி, அவங்க முடி தான் அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருந்த ஒரு தெலுங்கு பொண்ணுடைய அந்த கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஏரை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணியிருக்காங்க. அப்படி கட் பண்ணும்போது அங்கே வெளியே போக இருந்தாங்க இல்லையா, வெளில வேணான்னு கூட அவங்க சொல்லலை. ஓகே அவங்க என்னதான் பண்ண போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் முடியை ஃபுல்லாகவே கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ண உடனே அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அழு, சார் நான் முடி கட் பண்ணால் அவங்க உள்ளே வந்துடுவாங்கல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு நாகார்ஜுன் கிட்ட அந்த லேடி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்களும் அழுதுட்டு அப்புறம் கட் கட்டும் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணும் உள்ளே வந்துடுறாங்க. இன்னும் ஒருத்தருக்கு ஒரு கேப்டன்ஷிப், எனக்கு கேப்டன் பதவியே வேணாம், அவங்க உள்ளே வந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி வந்துருந்துச்சு. அதுக்கும் ஓகே அவங்க உள்ளே வந்தால் ஓகே நான் வந்து விளையாடி ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனவங்கள மறுபடியும் உள்ளே கூப்பிட்டுக்கிறாங்க. ஆனால் தெலுங்கு பிக் பாஸ் வேற லெவலில் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு சைடு மலையாளம் பிக் பாஸ்ல வந்து வேற ஒரு சர்ச்சை எல்லாமே போயிட்டு இருந்துச்சு, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி தெலுங்கு பிக் பாஸ் எந்த அளவுக்கு இருக்க போகுது, எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுது, அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் பிக் பாஸில் ஆக்சுவலி எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்கள் என்னடா ப்ரோமோ கிட்டத்தட்ட விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்குமே. விஜய் டிவியில் விடுறாங்க, அப்புறம் ஹாட் ஸ்டார், அதாவது ஜியோ ஹாட் ஸ்டார் அதுலேயும் விட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. பார்க்க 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 தான் புரியும். அதாவது ஒன்றுமே புரியல, போக போக தான் தெரியும், பார்க்க பார்க்க தான் தெரியும் அப்படின்ற மாதிரி நம்மளே கன்ஃபியூஷன் ஆகி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு ப்ரோமோவாடா, இதெல்லாம் ஒரு ப்ரோமோ, இதுக்கு இவ்வளோ நம்ம இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணோமா அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த வாட்டி இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக வேறு லெவலில் விஜய் டிவி பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரோமோலாம் ரொம்ப ஹையஸ்ட்டாக ரொம்ப கிராண்டாக த்ரில்லிங்காக அந்த மாதிரிலாம் எடுத்திருந்தாங்கன்னா அந்த சீசனே மொக்கையாக தான் போயிட்டுருக்கு. அப்படி இருக்க நிலைமையில இந்த வாட்டி ப்ரோமோவே மொக்கையாக தான் இருக்குது. ஆனால் சீசனுக்குள்ளே இறக்க போகிறவங்கெல்லாம் ரொம்பவே ஃபயராக விளையாடுவாங்களா, இல்லை நம்ம எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து பார்ப்போமா அப்படின்ற ஒரு தாட் ஒன்று போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு சைடு அரசியல் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ ஓகே, அது அப்புறம் பார்ப்போம். இப்போ இந்த சீசன் இதில் யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு சோசியல் மீடியாவிலேருந்து கணக்கு எடுத்துக்கலாங்க. அப்படி எடுக்கும்போது நடிப்பு திலகன் அரக்கன் அப்படின்னு ஒருத்தர் அவரே சொல்லிக்கிட்டு ரொம்ப பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த இதுவில் ஒருத்தர் யார், திவாகர், டாக்டர் திவாகர், அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கூப்பிடுறதா ஒரு நியூஸ் வந்துருக்கு. ஆனால் அவரெல்லாம் உள்ளே வந்தால் விஜய் டிவிக்கு எந்த அளவுக்கு கெட்ட பேர் வரும்னு தெரியல, பார்க்கணும். பிக் பாஸ் பார்க்குறதே சில பேர் வெறுத்துருவாங்க அவங்களாம் உள்ளே வந்தா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க, பார்ப்போம். அடுத்தது ஒரு சாமியார் வேஷம் போட்டுட்டு ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் எனக்கு சரியான ஞாபகம் வரல, அவரும் உள்ளே வரதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா விஜய் டிவியில் சீரியல் நடிச்சு உள்ளாங்க. சீரியல் நடிச்சவங்களே தான் பாதி பேர் உள்ளே வர போகிறாங்க. ஒரு பத்து பேர் விஜய் டிவியில் சீரியல் நடிச்சுட்டு இப்போ வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்கள பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்கிறாங்க. ஆக்டர்ஸில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிறவங்கள யார் யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அப்படி ஒருத்தரும் இல்லை. அப்படி யார் வர போகிறாங்கன்னு தெரியல. ரொம்பவே இவங்கெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும், அவங்கெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுலாம் சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் வர்றதுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம் அவங்கெல்லாம் வருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஹாய், ஒருத்தர் யாரோ பார்த்துட்டீங்க, மறக்காமல் ஒரு ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஐயோ போயிட்டாங்கடா, போயிட்டாங்க. ஸோ ஓகே, ஏதாவது பிக் பாஸை பற்றி ஒரு குவிக்லி அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம லைவில் வந்து சொல்லுவோம். ஹாய், லைவில் யார் பார்த்துட்டு இருக்குது, மறக்காமல் ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் போட்டால் நல்லாயிருக்கும்.
Kesavan hi bro, hi bro, hi bro. நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? Hi bro. நம்ம சேனல் ஒரு காலத்தில் நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. ஒரு சின்ன ஸ்ட்ரைக் வந்ததால் சேனலையே முடக்கி தூக்கி போயிட்டாங்க bro. First time. Oh super bro, super bro. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியும் வருவோம், வெட்டியாக ஏதாவது பேசிட்டு போவோம். வேறு ஏதாவது போட்டாவே சேனலை ஸ்ட்ரைக் வச்சிடறான் ப்ரோ. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி சேனல் ஒன்று இருக்கே, எதுக்கு சும்மா வச்சுக்கிட்டு இருப்பானேன்ட்டு தான் லைவ் வந்தேன். இருக்கியா ப்ரோ? ஆஃப்லைனா? ஸோ ஓகே, பாய் மக்களே. மறுபடியும் வர லைவில்.